நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural 3ஆம் பாகம் 34ஆம் பகுதி. சமூக தனிவாழ்க்கை நெறிகள் பரோபகாரம்-தீர்த்த தர்மம். பூர்த்த தர்மத்தில் தீர்த்த தர்மத்தை விசேஷமாக சொன்னேன். ரொம்ப ஜல கஷ்டமுள்ள இடத்தில் கிணறு குளம் வெட்டுவதை ரொம்பவும் பெரிய தர்மமாக ஆதி நாளிலிருந்து ஸ்லாகித்து சொல்லியிருக்கிறது. இப்போது ராஜஸ்தான் ஸ்டேட்டில் சேர்ந்துவிட்ட ராஜபுதனம் ஒரே பாலைவன பிரதேசம் அல்லவா? அங்கே 7-8 மைலுக்கு ஒரு இடத்தில்தான் எவனாவது ராஜாவோ பிரபுவோ கிணறு வெட்டியிருப்பான். ரொம்ப ஆழத்தில் ஆதிசேஷன் தலை வரைக்கும் என்பார்களே, அப்படி பாதாளம் வரைக்கும் தோண்டிக்கொண்டே போய்தான் இப்படி அபூர்வமாக எங்கேயாவது கிணறு வெட்டியிருக்கும். அந்த கிணற்று கட்டைகளில் இந்த மகா பெரிய தர்மத்தை இன்னான் இன்ன ராஜா இன்ன காலத்தில் பண்ணினான் என்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் சம்ஸ்கிருதத்தில் கல்வெட்டுகளாக பொறித்திருக்கும். நம்முடைய ஹிஸ்ட்ரி கல்ச்சர் இவற்றை ஷேப் பண்ணுவதற்கு ரொம்பவும் உதவியாயுள்ள இந்த கல்வெட்டுகளுக்கு வாபி பிரசத்தி என்று பெயர். வாபி என்றால் கிணறு, பிரசத்தி என்றால் புகழ்மொழி. இப்போதும் ராஜஸ்தானியர்களான மார்வாரிகள் அவர்களுக்கு ஜலக்கஷ்டம் நன்றாக தெரியுமாதலால் கிணறு வெட்டும் தர்மத்தில் விசேஷமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். கிராமப்புறங்களில் எல்லோரும் சேர்ந்து குளம் வெட்டலாம். இருக்கிற குளங்களை தூர்வாரி சுத்தம் பண்ணலாம். பெரியவன் சிறியவன் என்றில்லாமல் எல்லோரும் சேர்ந்து பண்ணுவது முக்கியம். கோடீஸ்வரரானாலும் பெரிய பண்ணையாரானாலும் அவனும் மண்வெட்டி கொண்டு வந்து போட வேண்டும். சாஸ்திரங்களில் அப்படித்தான் எழுதியிருக்கிறது. அஸ்திவாரக்கல் நாட்டுவது, டேப் கட்டுவது முதலானதுகள் சாஸ்திரத்தில் இல்லை. எத்தனை பெரியவனானாலும் அவனும் வாஸ்தவமாகவே உடம்பு வேர்க்க மற்றவர்களோடு சரிசமமாக பூர்த்த தர்மம் பண்ண வேண்டும். ரதோத்சவத்தில் எல்லா ஜாதிக்காரர்களும் ஒன்றாக சேர்ந்து வடம் பிடித்து இழுக்கிற மாதிரிதான் இதுவும். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.